ஜெர்மனியில் அடையாள அட்டை கடவுச்சீட்டு பெறுவோருக்கு முக்கிய தகவல். ஏற்பட்டுள்ள மாற்றம். ஜெர்மனியின் சக்சனி-என்ஹோல்ட்டில் உள்ள மக்கள் இந்த மாதம் முதல் புதிய அடையாள அட்டைகள் அல்லது பாஸ்போர்ட்டுகளுக்கு விண்ணப்பிக்கும் போது டிஜிட்டல் புகைப்படங்கள் தேவைப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஜூலை 31 வரை காகித புகைப்படங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதற்கு பிறகு டிஜிட்டல் புகைப்படங்கள் கட்டாயமாக்கப்படும். தற்போது சக்சனி-என்ஹோல்ட்டில் உள்ள அனைத்து அலுவலகங்களும் புதிய புகைப்பட இயந்திரங்களுடன் தயாராக இல்லாததாலேயே ஜூலை 31 வரை காகித புகைப்படங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இந்த டிஜிட்டல் புகைப்படங்களை நீங்கள் வெவ்வேறு வழிகளில் பெறலாம். சில குடிமக்கள் அலுவலகங்களில் உங்கள் படத்தை நேரடியாக எடுக்கக்கூடிய சிறப்பு இயந்திரங்கள் உள்ளன. எனினும் நீங்கள் செல்வதற்கு முன் உங்கள் உள்ளூர் அலுவலகத்தில் இயந்திரம் இருக்கின்றதா என்பதை சரிபார்த்துக் கொள்வது நல்லது. அவ்வாறு இல்லை என்றால் நீங்கள் ஒரு சான்றளிக்கப்பட்ட புகைப்படம் எடுப்பவரை பயன்படுத்தலாம் அல்லது இந்த சேவையை வழங்கும் டிஎம் போன்ற கடைகளுக்கு செல்லலாம். டிஜிட்டல் அமைப்பை நடைமுறைப்படுத்துவது தனிப்பட்ட தரவுகளின் பாதுகாப்பை அதிகரிப்பதோடு பாஸ்போர்ட் செயல்முறையின் வேகத்தையும் அதிகரிக்கிறது. இது அதிகாரப்பூர்வ ஆவணங்களின் போலி புகைப்படங்களை பயன்படுத்துவதற்கான அபாயத்தையும் குறைப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது.